السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, தொடராக நடைபெற்று வருகின்ற எமது இந்த தஜ்வீத் வகுப்பில் நேற்றைய தினம் மத்துடைய சட்டத்தில் நாம் இரண்டு பிரதானமான சட்டங்களை பார்த்திருந்தோம். அதாவது அதற்கு முந்தைய வகுப்பில் நம்ம பார்த்தது மத்து என்பது பிரதானமாக இரண்டு வகை. மத்துல் அஸ்லி 2 ஹரக்கத் அளவுக்கு நீட்டக்கூடியது, மத்துல் ஃபரஇ 4 ஹரக்கத் அல்லது 5 ஹரக்கத் அல்லது 6 ஹரக்கத். அந்த மத்துல் ஃபரஇனுடைய வகையில் இரண்டு வகை இருக்கிறது என்று பார்த்தோம். ஹம்சாவின் காரணமாக ஏற்படுகின்ற மத்து, சுக்குனின் காரணமாக ஏற்படுகின்ற மத்து. நேற்று நாம் பார்த்தது சுக்குனின் காரணமாக ஏற்படக்கூடிய மத்து. அதில் மத்துல் ஆர்லி சுக்குன், ஹரக்கத் வருகின்ற ஒரு இடத்தில் நாம் நிறுத்தி ஓதினால் அவடத்த மத்துடைய எழுத்து வந்தால் 4 அல்லது 5 ஹரக்கத் அளவுக்கு நீட்ட வேண்டும் என்று பார்த்தோம். அதே நேரம் மத்துல் லீன், அதிலும் நாங்கள் 4 அல்லது 5 ஹரக்கத் அளவுக்கு நீட்ட வேண்டும் என்று பார்த்தோம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற வகை, மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சுக்குன் வருகின்ற பொழுது 6 ஹரக்கத் அளவுக்கு நீட்டுவது, அதுதான் மத்துல் லாசிம். மத்துல் லாசிம் என்றால் கட்டாயம் 6 ஹரக்கத் நீட்டி ஆகணும். 6 ஹரக்கத்துக்கு ஒரு ஹரக்கத் கூடவும் கூடாது, 6 ஹரக்கத்துக்கு ஒரு ஹரக்கத்தை நாங்கள் குறைக்க மேலாது. கட்டாயமாக ஒருவர் 6 ஹரக்கத் அளவுக்கு நீட்ட வேண்டிய மிக முக்கியமான சட்டம் தான் மத்துல் லாசிம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மத்துல் லாசிம் கட்டாயமாக நீட்ட வேண்டியது 6 ஹரக்கத். மொத்தம் 4 சட்டம் இருக்கு, 4 பிரிவுகள் இருக்கு மத்துல் லாசிம்ல. அதுல நாம் இன்றைக்கு 2 சட்டங்களை பார்க்க போறோம். இன்னும் 2 சட்டங்களை நாளை வகுப்புல பார்ப்போம். மத்துல் லாசிம் என்றா என்னன்னு சொன்னால், குர்ஆன்ல எங்கேயாவது ஒரு இடத்தில் மத்துடைய எழுத்து வந்து வாவு அலிஃப் யா, இந்த மத்துடைய எழுத்தை தொடர்ந்து வருகின்ற எழுத்து சுக்குன் செய்யப்பட்டிருக்கணும். அப்படி சுக்குன் செய்யப்பட்டிருந்தால் அந்த இடத்தில் நாங்கள் 6 ஹரக்கத் அளவுக்கு நீட்டணும். இப்ப உதாரணத்தை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அல் மத்துல் லாசிம் அல் கலிமி அல் முசக்கல் என்று சொல்லுவாங்க. அது இப்ப வவஜதக லால்லன் ஃபஹதா, வல்லுஹாவுல வரக்கூடிய வசனம் வவஜதக லால்லன் ஃபஹதா. இந்த வவஜதக லால்லன்ல எங்க இருக்கு மத்துடைய எழுத்து?
வாவு அலிஃப் யா மத்துடைய எழுத்து எங்க இருக்கு? லால்லன்ல இருக்கிற அலிஃப்ல இருக்கு. லால்லன்ல இருக்கிற அலிஃப்ல இருக்கு. சட்டம் இந்த எழுத்துக்கு பின்னால் வருகிற எழுத்து சுக்குன் பெற்றிருக்கிறோம். ஆனா இங்க சுக்குன் வந்திருக்கா, சத்து வந்திருக்கா? சத்து வந்திருக்கு. ஆனா இந்த எழுத்து அடிப்படையில் எப்படி இருக்கும் என்றால் லால்லன் ரெண்டு லாமுக்குத்தான் சத்து போடுறது. இப்ப அல் ஹாக்கா, அல் ஹாக்காங்கிறது அடிப்படையில் இப்படித்தான் இருக்கும். அல் ஹாக்கா இதை சேர்த்து எழுதும் போதுதான் ஒரு காஃப் அழிச்சு மத்த காஃபுக்கும் நாங்க சத்து செய்வோம். அல் ஹாக்கா. அப்ப அல்லால்லா அல்லால்லா லால்லன் லால்லன், இதுக்குள்ள அந்த சத்துக்குள்ள சுக்குன் மறைஞ்சிருக்கு. ரெண்டு லாம சேர்க்கும் போது சத்து செய்வோம். அப்ப இந்த முதலாவது பிரிவை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சத்து செய்யப்பட்டு வந்தால், மத்துடைய எழுத்துக்கு பின்னால் வருகின்ற எழுத்து சத்து செய்யப்பட்டு வந்தால் அது முசக்கல், நாங்க அழுத்தி ஓதுகிற வகை. இதை கட்டாயம் 6 ஹரக்கத் அளவுக்கு நாங்க நீட்டணும். குர்ஆன்ல எங்கெல்லாம் மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சத்து செய்யப்பட்டு வருதோ அங்கெல்லாம் நாங்க 6 ஹரக்கத் நீட்டணும். அப்ப எப்படி ஓதுவோம்? வவஜதக ضَالًّا ஃபஹதா. அதே மாதிரி கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன், மத்துடைய எழுத்து அலிஃப், அதை தொடர்ந்து வருகிற லாம் சத்து செய்யப்பட்டி, இங்க மத்துடைய அடையாளம் போடப்பட்டிருக்கும். இந்த அடையாளம் போடப்பட்டிருக்கும். இந்த அடையாளம் போடப்பட்டிருந்தால், இங்க சத்து செய்யப்பட்டிருந்தால் 6 ஹரக்கத் கட்டாயம் நீட்ட வேண்டும். அப்ப கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன், கட்டாயம் 6 ஹரக்கத் இந்த இடத்தில் நீட்டியாகணும். அதே மாதிரி அல் ஹாக்கா, நீங்க நிப்பாட்டி ஓதினாலும் சரி சேர்த்து ஓதினாலும் சரி 6 ஹரக்கத் நீட்டணும். அல் ஹாக்கத்து மல் ஹாக்கா, சேர்த்து ஓதினாலும் 6 ஹரக்கத் நீட்டணும், நிப்பாட்டி ஓதினாலும் 6 ஹரக்கத் நீட்டணும். அல் ஹாக்கத்து மல் ஹாக்கா. அதே மாதிரி அத்தாம்மத்துல் குப்ரா குர்ஆன்ல வரும். அத்தாம்மத்துல் குப்ரா இங்க வரும். மத்துடைய எழுத்து அடுத்தெழுத்து சத்து செய்யப்பட்டி, இவ்விடத்தை இந்த மத்துடைய அடையாளம் போடப்பட்டி. அப்ப அத்தாம்மத்துல் குப்ரா. அதே மாதிரி அஸ்ஸாஹா, மத்துடைய எழுத்து அலிஃப் சத்து செய்யப்பட்டி எப்படி ஓதுவோம்? அஸ்ஸாஹா. மத்துடைய எழுத்துக்கு இந்த அடையாளம் போடப்பட்டால் 6 ஹரக்கத் கட்டாயமாக நாங்க நீட்ட வேண்டும். இப்படி கணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனில் எங்கெல்லாம் மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சத்து செய்யப்படுமோ அங்கெல்லாம் கட்டாயம் லுசூமன் லாசிம், அதான் மத்துல் லாசிம். லாசிம் என்றால் கட்டாயமாக 6 ஹரக்கத் நாங்க நீட்டி ஆக வேண்டும். இது முதலாவது வகை. இரண்டாவது வகை அல் மத்துல் கலிமி அல் முஹஃபஃப். முசக்கலன்னா சத்து செய்யப்பட்டு வந்திருக்கும், முஹஃபஃப்னா சத்து செய்யப்படாமல் சுக்குன் செய்யப்பட்டு வருவது. இது குர்ஆன்ல ரெண்டே ரெண்டு வசனம் தான் இருக்கு. இந்த உதாரணத்துக்கு குர்ஆன்ல ரெண்டே ரெண்டு வசனம் தான் இருக்கு. சூரத்து யூனுஸ்ல, சூரத்து யூசுஃப்ல ஆல் ஆன் மத்துடைய எழுத்து வந்திருக்கு அலிஃப், அதை தொடர்ந்து வார எழுத்து சுக்குன் செய்யப்பட்டு. எனவே இதை நாங்க 6 ஹரக்கத் அளவுக்கு கட்டாயம் நீட்டி ஆக வேண்டும். ஆல் ஆன் வகத் அஸைது என்று வரும். ஆல் ஆன் மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சுக்குன் செய்யப்பட்டு வருமாக இருந்தால் அந்த இடத்திலும் நாங்கள் 2 6 ஹரக்கத் அளவுக்கு நீட்ட வேண்டும். இந்த ஆல் ஆனங்கிற வசனம் மட்டும் குர்ஆன்ல ரெண்டே ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே பார்க்க இயலாது. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மத்துல் லாசிம் கட்டாயமாக 6 ஹரக்கத் நீட்ட வேண்டிய இடங்களில் முதலாவது மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சத்து வந்தால் 6 ஹரக்கத் நீட்ட வேண்டும். இரண்டாவது மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சுக்குன் செய்யப்பட்டு ஒரு எழுத்து வருமாக இருந்தால் அந்த இடத்திலும் நாங்கள் இந்த ரெண்டு இடத்திலும் குர்ஆனில் ஆல் ஆன் 6 ஹரக்கத் அளவுக்கு கட்டாயம் நீட்டி ஆக வேண்டும். இது மத்துடைய மிக முக்கியமான சட்டம். இன்ஷா அல்லாஹ் இதனோடு தொடர்பட்ட நாளில் இன்னும் 2 சட்டங்கள் நாளைய வகுப்பில் நம்ம பார்ப்போம். எந்த இடத்தில் இன்னும் நாங்கள் 6 ஹரக்கத் அளவுக்கு கட்டாயம் நீட்ட வேண்டும், அதுவும் நாங்க எல்லாருமே தெரிஞ்சிருக்க வேண்டிய மிக முக்கியமான சட்டம். சூறாக்களின் ஆரம்பங்கள்ல அலிஃப் லாம் மீம் ஹாம் மீம், இந்த இடங்கள் எல்லாம் எங்களுக்கு சந்தேகமே எத்தனை ஹரக்கத் நீட்டணும். அதெல்லாம் நம்ம பின்னால படிக்க போற 2 வகைக்குள்ள வரும். அவரது நாங்க எப்படி நீட்டணும், எப்படி சேர்த்து ஓதணுங்கிறது இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்ப்போம். தொடர்ந்து கேட்ட விடயங்களை எங்களுடைய குர்ஆனுடைய ஓதலில் அமுல்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.